கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எந்த தண்ணின்னு தெரியலையே. ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு கேட்டார். கரெக்டு. எந்த தண்ணியை? தண்ணி வச்சு தானே கேட்குறாங்க. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு கூட்டினான். ஐயோ, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே கடவுளே. 5 லிட்டருன்னு பச்சேன், ரத்தமே 5 லிட்டரு தான். தண்ணி குடிக்கிறது பெரிய மேட்டர் இல்லை, பத்தணும் இல்லை, கிடைக்கணும் இல்லை. இப்போ இல்லை, இப்போ நான் வந்து ஒரு 5 லிட்டரு குடின்ட்டேன், பாலைவனத்தில் மாட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஐயோ 5 லிட்டரு குடியிலனே செத்துருவீங்க. அப்படிதானே? தாகம் எடுக்கிற அளவுக்கு குடிங்க, தாகம் எடுத்தால் குடிங்க. இந்த சில பேர் சொல்லுவாங்க 5 லிட்டரு குடினா என்ன பண்ணுவீங்க? அப்பப்பா குடிப்பீங்க. அப்புறமா என்ன ஆகிடும்? உடம்பு நீர்த்து போயிடும். உடம்பு நீர்த்து போயிடும். விட்டமின் மினரல்லாம் உடம்புக்குள்ள சேராது. தாகம் எடுக்குது அளவுக்கு குடி. உங்களுக்கு தாகம் எடுத்தால் காலையில் நீங்கள் பழக்கமாக இருக்கிறீங்களா இருந்தால் என்னை பாருங்கள், நான் பேசுகிற வரைக்கும் தண்ணி குடிக்கவே மாட்டேன். அதுக்கு நல்லா இல்லை, புரியுதா? பிரேக் வந்தால் கூட கொடுப்பாங்க, 6 கிளாஸ் தான் கொடுப்பேன். ஏன்னா நிறைய தண்ணி குடிச்சிட்டா பாத்ரூம் போயினுங்க நான் அப்பப்போ. அப்படி தானே? டேங்கில் போய் நின்றுக்காது தண்ணி. ஒட்டகத்துக்கு ஒரு டேங்கில் போய் நின்றுக்கும், அதுக்கு பிரச்சனை கிடையாது, எவ்வளோ குடிக்கலாம். நீ உடம்பு வேலை செஞ்சுனே இருக்குது, தண்ணி குடித்தோடனே அது என்ன பண்ணா வேலை செய்ய ஆரம்பிக்கும். வேலை செஞ்ச உடனே ஆமாம் டேங்க்கு ஃபுல்லாகிடும், கீழே வெளியே தள்ளுடா அப்படின்னு சொல்லணும். அல்மா பேச முடியும், தள்ளு தள்ளுன்னு இருக்கும். அல்மா தள்ளு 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 உள்ளோம். அம்மா சொல்லும் போது பேசும்போதே கூட சொல்கிறேன், உள்ள தள்ள சொல்லுதுங்கன்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ தண்ணி எவ்வளோ குடிக்கலாம், எவ்வளோ தாக எடுக்கான், தேவை பொறுத்துது. எலி உச்சாலாம் விட எலி தண்ணி உச்சி தானே, சாப்பாட்டில் இருக்கிற இருத்து எடுத்து என்ன பண்ணுது, இது வேலை செஞ்சு வெளியே விடுது. தண்ணி குடிக்கலன்னா உனக்கே வராதுன்னு நினச்சி போகிறீங்க, அதுவும் கிடையாது. அடிக்கடி ஒன்று வருதுன்றதுனால தண்ணி குடிக்கிற மாதிரி தண்ணி குடிக்கலனா கூட வர உனக்கு வரதான் செய்யும். அதனால் பயந்துன்னு தண்ணி குடிக்காமையும் இருக்காதீங்க. எங்கன்னா உனக்கு இருக்கலாம், கவலைப்படாதீங்க. தண்ணி குடிச்சா உனக்கு வரும்னு சொல்லிட்டாரு, ஆனால் என்ன பண்ண முடியாது, தண்ணியை குடிக்கக்கூடாது. இப்படி முடிவெத்தாலும் தப்பு. நான் என்ன செய்ய முடியாதுன்னா ஆவரேஜ் கூட சொல்ல முடியாது, இடத்த பொறுத்து. ஆமாம், இப்போ ஆவரேஜாக ஒரு 3 லிட்டரு குடிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? 3 லிட்டரு பாட்டில் வாங்கி வச்சுப்பீங்க, கடையில் விற்காது. 1 லிட்டரு இருக்கும், 5 லிட்டரு இருக்கும், 2 லிட்டரு இருக்கும். 3 லிட்டரு பாட்டில் விற்று பார்த்துக்கிறீங்களா? ஏன் 3 ரூபாய் இல்லை, அதனால் 3 லிட்டரு பாட்டில் இல்லை. 3.5 லிட்டரு பார்த்துக்கிறீங்களா? எங்கன்னா 1.5 லிட்டரு பாட்டில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஆஃபர் 1/2 லிட்டரு தரான்ட்டு.
2 லிட்டரு பார்த்தீங்க, எங்கன்னா 3 லிட்டரு பார்த்தீங்களா? நம்மளாம் கம்பெனி ஆரம்பிச்சது தான். ஒரு வேளை ஜெய்சீலன் இதெல்லாம் கேட்டு, ஓ இப்படி ஒரு ஐடியா இருக்குதா, 3 லிட்டரு 4 லிட்டரு வித்தியாசமாக இருக்கும்ல. அவர்கிட்ட போனால் தான் என்ன தண்ணி கிடைக்கும்? 3.5 லிட்டரு கிடைக்கும், 2.5 லிட்டரு, அரை லிட்டரு கணக்குலலாம் வாங்கின்னு வரலாம். 2.5 லிட்டரு கேட்டால் 2 லிட்டரு ஒன்று அரை லிட்டரு ஒன்று கொடுத்துருவாங்க. இல்லைன்னா 5 அரை லிட்டரு ஒன்றா வாங்கிக்கணுவாங்க. ஆனால் 2.5 லிட்டரு பாட்டிலே கிடைக்காது. இப்போ நான் சொல்கிறேன் 2.75 லிட்டருன்னா என்ன பண்ணுவீங்க? ஆவரேஜாக ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 2 லிட்டர் 80 மில்லி லிட்டர் சேர்த்து தான் குடிக்கணும். 2.8. என்ன பண்ணுவீங்க இப்போ? இல்லை எனக்கு அதிர்ஷ்ட நம்பர் 27, இல்லை நான் 17ஆம் தேதி பிடிச்சேன் பிறந்தேன்றதுனால 1 லிட்டர் 70 மில்லி லிட்டர் குடிக்கணும். அவன் அவன் என்ன பண்ணுவான்? இது மாதிரிலாம் அவங்ககிட்ட போய் சிக்கிக்காதீங்க. போய் என்ன சொல்கிறீங்க? நான் தான் ஆடு வெட்டுங்கன்றீங்க. புரியுதா? இதுனா இதெல்லாம் ஆடு வந்து வெட்டுன்னு சொல்கிற கதை தான். நாம் அந்த மாதிரி ஆள் கிடையாது. அந்த மாதிரி வந்து ஊரை வெட்டு, நாங்கள் வேட்டையாடி சாப்பிட்ற புலி. ஆமாம், ஸோ நோகாமல் வந்து வச்சுன்னா அதே எடுத்து சாப்பிட முடியும்? அதெல்லாம் சாப்பிட முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நானே வந்து மாட்டிக்கிறேன், நீ சாப்பிடு, நான் போ போ, ஓடு ஓடு. அப்போ தான் ரத்தம் சூடாகும். அதை சாப்பிட்டா தான் தெம்பாக இருக்கும். வந்து நிற்கிற மாதிரி ரத்தம் எப்படி இருக்கான்? நான் கிழட்டு மானா இருக்கும், நடக்கூட முடியாமல். அதை சாப்பிட்டா என்ன ஆகும்? ஒரு லிட்ரு தண்ணியெல்லாம் என்ன கணக்கு இல்லை. காலையில் எழுந்த உடனே பல்ல விளக்கிட்டு தண்ணி குடிங்க. முதல்ல வயிற்றுல என்ன பண்ணுங்க? தண்ணி அனுப்புங்க, சுத்தமாகட்டும். குளிக்கிற மாதிரியே வயிறும் கொஞ்சம் குளிர்ந்து வெளியே வரட்டும், அவ்வளோதான். அது கூட எவ்வளோ நான் சொல்லக்கூடாது. ஏன் காலைல இப்போ நான் படித்த புக்கில் காலையில் எழுந்த உடனே ஒரு 16 மடங்கு குடி. அளவு வெளியே இல்லை, உள்ளே சொன்னாங்க. அதில் ஒரு நியாயமும் இருக்குது. அவனே அளவாக வச்சுக்கிறாங்க. நீங்கள் விழுங்குறதுன்றது ஒரு மடங்கு, அது மாதிரி எத்தனையே 16. வாயில் ஃபுல்லாக வச்சு மீனிங்க பார்த்தா, கம்மி வச்சு மீனிங்க பார்த்தா அதுவும் கணக்கு தான் வருது. நான் ஆராய்ச்சி பண்ண அது மாதிரிலாம் 16 மடங்கு எப்படி இங்கே போகிறீங்க? கொஞ்சம் எடுத்து காஃபி மாதிரி குச்சிங்கன்னா 16 மடங்கு என்ன ஆகும்? அதை அதில் போடல. வாய் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு மீங்கு மீங்கணுமா, அரை வாய் வச்சு ஒரு மீங்கு வாங்கணுமா? போடல. அது நான் உஷாராயிட்டேன். நீங்களும் என்ன பண்ணுங்க, தண்ணி என்ன பண்ணுங்க, காலைல குடி முடிஞ்ச அளவுக்கு குடிங்க. அதுவும் ஃபுல்லாக குடிக்கணும்னா அவசியம் இல்லை, சும்மா கொஞ்சம் குடிங்க. அது டிஃபன் அது இதெல்லாம் சாப்பிட்டு தேவைப்படும் போது வழியில் எப்போனா குடிங்க. சாப்பிட்ட உடனே குடிக்காதீங்க. சாப்பிட்ட உடனே குடிக்காதீங்க. ஏன்னா சாப்பாடு ஜீரணம் ஆகணும்ல, தண்ணி சேர்ந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். அதுக்குன்னு சாப்பாடு நான் தண்ணி வச்சுருப்பேன், சாப்பிடும்போது தண்ணி வச்சுருப்பேன், சாப்பிட மாட்டேன். வைக்கலனா கேட்க கூட செய்வேன். ஏன்னா எதனா ஆயிடுச்சேன்னா நம்ம வர பேச்சாளர் வர உள்ளோம், நம்ம வாயில் வச்சுன்னு எதனா பேசுவோம், எங்கன்னா போயிடும் உள்ளோம். அதுமா திக்குமு காட்டுருமா இல்லையா? அதுமா யாரோ நினைக்கிறாங்கன்னுவோம். நம்மளை மறந்துட்டு என்ன சொல்லுவான், யாரோ நினைக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுக்கிறோம் இப்போ சீரியஸாக பேசணும். இப்போ சாப்பிடுங்கும் போது வேறு எதனா வந்து போயிடுச்சுன்னா என்ன நம்ம நிலமை? நல்ல வேலை படியில் இருக்கும்போது என்ன யோசனைக்கு போகிறீங்க? வழிக்கு வந்துட்டேன்னு சொம்மனா சொல்லுங்கிறாங்க. சவுக்கு சங்கர் சொல்வார் அது மாதிரி வழுக்கு வந்துட்டேன்ற மாதிரி. அது மாதிரிலாம் பாத்ரூம்லாம் வழுக்கி விடாதீங்க உங்களுக்குள்ளே பேசுறதுனால. தண்ணி குடிக்கும் போது கூட எப்படி குடிங்க?
உங்களுக்குள்ளே பேசாமல் அப்படி தான் நான் சொல்ல முடியுமே தவிர இவ்வளோ குடின்னு. காலையில் தண்ணி குடிங்க. எது சாப்பிடும்போதோ குடிக்கும் போதும் என்ன பண்ணாதீங்க, வேறு ஒன்று யோசிக்காதீங்க. ஆறாமரை உட்காந்து குடிங்க. அவசர அவசரமாக என்ன பண்ணாதீங்க, குடிக்காதீங்க. வேகமாக ஓட்டு வந்து குடிக்காதீங்க. அவசரமான வேலை செஞ்சுட்டு படப்படுக்கிற மாதிரி இருக்கும்போது தண்ணி குடிக்கவே குடிக்காதீங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நீங்கள் யோசனை பண்ணியே படப்படப்பாக கூட ஆகிட்டு இருப்பீங்க. தண்ணியை குடிச்சு போயிட போகிறீங்க. அதான் கட்சி தண்ணியாக இருக்கும். ஆமாம், தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கலன்னா என்ன அர்த்தம்? போய் சேருன்னு அர்த்தம். அந்த மாதிரி என்ன பண்ணாதீங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? படபடப்பாக இருக்கும்போது தண்ணி குடிக்காதீங்க. படபடப்பாக இருக்கும்போது தண்ணி குடிக்கிறது நிறுத்திட்டு நிதானமான பேர் குடிங்க, பொறுமையாக குடிங்க. தண்ணி குடிக்கிறது நல்லது. நீரின்றி அமையாது உலகு. ஆனால் அளவு சொல்ல முடியாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.